நீலமேக சுவாமி அனுகுலன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான நன்றி தெரிவித்துக் கொண்டு அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்று பௌர்ணமி பூஜை, உமா மகேஸ்வரர் விரதம், விஸ்வரூப யாத்ரா, சந்திரகிரகணம், ஸ்ரீ நாராயண குரு ஜெயந்தி. இன்று பஞ்சாங்கப்படி சோடச கல தியானம் உண்டு. அவனருளாலே அவன் தாள் வணங்கி எல்லாம் வல்ல இறைவனருள் நிச்சயம் வாழ்க வளம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். இந்த இதை பற்றி ஒரு காணொலி போடணுங்க. சந்திரகிரகணம் பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. சந்திரகிரகணங்கிறது ஒரு புண்ணிய காலம். அந்த நேரத்தில் வந்து சிவபூஜை செய்வது நல்லது, இறைவனை தியானம் செய்வது நல்லது. சில காரணங்களால் முன்னோர்கள் சில விஷயங்களை விதித்துள்ளார்கள். அதை நமக்கு இப்போ ஆராய்ச்சி பண்ண நேரம் இல்லை. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இன்று ஞாயிற்றுக்கிழமை எப்போதும் போல் என்ன ஒரு காலைல ஒரு அரை மணி நேரம் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி கடுமையான வெப்பம் பெற நிலாக்கூடியது. அவ்வப்போது மழையும் வரும்போது வரும் மாதிரி வருண பகவான் இப்படியும் அப்படியுமாய் இருக்கிறார். வருண பகவானுக்கு வந்து எந்த நேரம் எப்படிலாம் யாராலையும் கணிக்க முடியாது. வரும் என்று நினைப்பார்கள் வராது, வராது என்று நினைப்பார்கள் குத்து விட்டு ஊத்தான். இறைவனோட செயலை வந்து யாராலையும் கணிக்க முடியாது. ஆனால் ஓரளவு நாம் காப்பாற்றிக்கிறதுக்கு இறைவனை தியானம் செய்வது நல்லது. இறைவனோட செயல் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இன்று நடந்தது தான் நாளைக்கு நடக்கும்னு சொல்ல முடியாது. அவனோட செயலுக்கு மிஞ்சி யாருமே கிடையாது. அவனாலே அவன் தாள் வணங்கி இன்னைக்கு பௌர்ணமி இரவு 11:30 முடியுது. அதனால் திருவண்ணாமலை போகிறவங்க நேற்று நைட்டும் போயிருப்பாங்க. இன்றைக்கியும் இரவு மாலை 6 மணிக்கே ஆரம்பித்து இரவு 10, 11:30 முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதேமாரி சில நேரங்கள் சூழ்நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி தான் காலம், எதாக இருந்தாலும் காலம் பதில் சொல்லும்.
பல முறை சொல்வது என்னன்னா, ஒவ்வொரு நொடியும் இறைவன் செயலே. எந்த ஒரு வினாடியும் இறைவன் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இன்று இதுதான் கஷ்டம், நமக்கு எப்போதுமே கஷ்டம், எப்போதுமே துன்பம் அப்படின்னு நினைக்க வேணாம். எப்போ வேணாலும் இன்பத்தை துன்பத்தை இன்பமாக மாற்றி கொடுப்பார். எப்போதுமே இன்பமாக இருக்கிறவங்க எப்போதுமே இன்பமாக இருக்கவும் முடியாது. ஏதாவது ஒரு துன்பம் வரதான் செய்யும். இதுதான் காலச்சக்கரம். காலச்சக்கரத்தை எப்படி வேணாலும் மாற்றி அமைப்பார் இறைவன். அவனாலே அவன் தாழ்வனி. இந்த 12 ராசிக்கு செப்டம்பர் மாத பலன்கள் போட்டிருக்கேன். செப்டம்பர் மாதம் எல்லா ராசிக்கும் செப்டம்பர் மாத பலன்கள் போட்டிருக்கேன். அதை கொஞ்சம் ஒவ்வொரு ராசிக்கும் பாருங்கள். ராசி பலன் பார்ப்பது எதுக்காகன்னா, நம்முடைய தலைக்கு வர்றது தலைப்பாக போகிறது மாதிரி ராசி பலன் பார்த்து ஓரளவு நம்ம மனதை தேற்றி கொண்டு நம்முடைய செயல்களை செயல்படுத்தி கொண்டிருப்பது தான் நம்ம ராசி. நாம் ஒன்று ஒரு செயலும் அவன் செயலே என்று நம்பிக்கையோடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கோம். இந்த நம்பிக்கைக்கு எல்லாம் வல்ல இறைவன். உங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒரு விதமாக பிடிச்ச இறைவன் இருக்கலாம். இப்போ நான் தான் சொல்கிறது கிடையாது, ஒவ்வொருத்தவங்களும் ஒரு விதமான இறைவன் இருக்காங்க. அவங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள வணங்குங்க. அவங்களோட அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு வணங்கினா நல்லதே நடக்கும். எதுவாக இருந்தாலும் நம்பிக்கை தான் காரணம். நம்பிக்கையோட இறைவன் அருள் நம்ம மனசு வைத்தால் மார்க்கம் உண்டு. பல செயல்களுக்கு முடிவே இல்லாமல் ஓடிக்கொண்டு இருக்கும்போது நேரடியாக நம் செயல்களை காணும்போது நமக்கு எல்லாமே அவன் அருள் நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம தான் நம்ம செயல்களுக்கு இன்பத்துக்கும் துன்பத்திற்கும் மெயினாக துன்பத்திற்கு காரணம் பார்த்தா நாம தான் இருப்போம். அதை செய்யாமல் இருந்திருந்தால் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அந்த செயலுக்கு நாம் தான் காரணமாக சற்று ஆழமாக சிந்தித்து பார்த்தால் நாம் தான் காரணமாக இருப்போம். அதனால் ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து கொஞ்சம் அலசி ஆராய்ச்சி செய்யுங்க. அவசரப்பட்டு மாட்டிக்காதீங்க. பேசுகிற வார்த்தைகளும் சரி, பேசாமல் இருந்துட்டால் கூட பிரச்சனை கிடையாது. பேசினாதான் பிரச்சனைன்னு வருது. அதனால் பேசாமல் இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. ஓம் ஸ்ரீ கிரீங் கிளீங் கௌம்பக்கன் கணபதையே வர வரத சர்வஜனமே சுமங்க ஸ்வாகா. ஓம் ஓம் கிரீம் சௌலிங் காமினி கர்முன்ன நீலுமே சாமத முன்னாடியும் இது அமுதல் வாய் வாவா ஸ்வாகா. ஓம் ஐ ஸ்ரீ கிரீங் கிளீம் தீபா தேவியே வாவா வசி வசி பூம்பட் ஸ்வாகா. ஒவ்வொரு செயலுக்கும் இறைவன் ஒவ்வொரு விதமாக நம்மளோடு இணைந்திருக்கிறார். இறைவன் இல்லாமல் நமக்கு ஒரு நொடியும் இல்லை. அதை பல பேர் புரிஞ்சுக்கிறது கிடையாது. நம்மளை சுற்றி யாருக்கு நம்ம சிசிடிவி கேமரா மாதிரி அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கார்.
பார்க்காத நாள் கிடையாது. அந்த பார்த்துருக்க யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு நினைப்பாங்க. அவர் எல்லாத்தையும் பார்த்தா இருக்கார். அதனால தான் பயம் இல்லாமல் போயிடுச்சு. அந்த பார்த்துக்கிறதுனால தான் ஒவ்வொரு செயலும் அவனுக்கு ஏற்றாப்ப பரிகாரம் ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு தான் இருக்கார், செய்யாமல் இல்லை. அதை வெளியில் சொன்னால் வெக்கன்னு சொல்லிட்டு பாதி பேர் இப்படி ஓடிட்டு இருக்காங்க. இறைவனுக்கு பயந்து யார் ஒவ்வொரு செயல் செய்கிறாங்களோ அவங்க ஓரளவு தப்பிச்சுப்பாங்க. ஆனால் இறைவனுக்கு பயப்படாமல் யார் நம்மளை கேட்கறதுக்கு ஆள் இருக்கா, யார் நம்மளோட செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயம் இறைவன் உங்கள் கூட இல்லை. பயம் வந்து இறைவனிடம் இருக்க வேண்டும். வேறு யார்கிட்ட பயம் இல்லாமல் இருக்கலாம், ஏன்னா இறைவனிடம் மட்டும் பயம் இருக்கணும். நம்மளை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நினச்சிங்க, நிச்சயம் இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார். நமக்கு யாருமே இல்லை, நம்மளை யார் கேட்க போகிறா அப்படின்னு நினச்சா நிச்சயம் அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயம் நமக்கு தெரியும். அதனால் இறைவனை நம்புங்க, மனதார வேண்டுங்க, அவனோட செயல் நமக்கு கிடைக்கும்னு நம்புங்க, நல்லதே நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலும் அவன் செயலே என்று நம்பிக்கையோடு பிரார்த்தனையை பண்ணுங்க. காணொலியை நேற்று கூட விநாயகர் துதியை நாம் இப்போ பார்க்க போகிறோம். திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை. இது வந்து விநாயகர் துதி. சிதறி கிடக்கும் முத்துக்களை எடுத்து மாலையாக கட்ட தெரிந்து கொண்டவர்கள் அவர்களுக்கு பிடித்த பணி செய்வார்கள். அதில் சிலர் வெற்றியும் பெறுகின்றனர். பொதுவாக ஸ்ரீ முருகப்பெருமான் அடியவர்களுக்கு பிடித்தமான முறையில் மாலையாக கோர்த்திருக்கிறோம். முருகப்பெருமான் மாலை என்பதால் என்றுமே வாடாது. அது வெறும் மாலை அல்ல, வேல்மாறல் பாமாலை. இதை பக்தர்கள் படித்து முருகப்பெருமான் அருள் பெற்று எல்லா நலன்களும் அடைய எம்பெருமானை வேண்டிக் கொள்கிறோம். வேல்மாறல் மகா மந்திரம். கால்மாறி ஆடும் இறை கால்முளையாம் கந்தர் கைவேல் வகுப்பை கண்டு நூல் மாறி வரத்தவுத்து நோய்ப்பிழிப்பை சூன்யம் எல்லாம் நூறா வேண்டி வேல்மாறன் என்னும் பெயரால் வகுத்தருளி வள்ளிமலை மேதை வள்ளல் பால்மாறல் இன்றி உதவும் அறிய யந்திர பன்னீர்செல்வம் வணக்கம் ஐயா, வணக்கம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். நன்றி ஐயா. அரிய யந்திர மந்திர ஜபம் மயமின்றி காமே விழிக்கு விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே. தடக்கொன்ற வேல்மயிலே இடத்தீர தனிவிழில் நீ வடக்கிற்கே அப்புறத்தே நின்றோகின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனகச் சக்கரத்திற்கும் அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திருக்குவையே வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மறுச்சிறுவி விழுக்கி நிகர் ஆகும். வேல்மாறல் அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு மகா மந்திரம். இந்த மந்திரத்தை தொடர்ந்து பாராயணம் செய்யுங்க. வேல்மாறல் கிடைக்கக்கூடாத ஒரு அரிய பொக்கிஷம். எப்படி நம்ம திருவாசகத்தை நாம் எப்படி மனதார போற்றி வழிபடுகின்றோமோ அதே மாதிரி வேல்மாறல் முருகப்பெருமான்.
சொல்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தறிய உருக்கியலு மறைந்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தருக்கி நமன் முருகவரின் எருக்குமதி தருத்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலக்கு நிகர் ஆகும்.
அவனருளாலே அவன் தாள் வணங்கி
பனைக்கை முக படக்கருட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்து உரை எதிர்த்தரண களத்தில் வெகு துரைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உயிர்த்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடி எவருக்கொருவர் கெடுக்குமிட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உயிர்த்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. தளத்தில் உள கணக்குறுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்கவளையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகன் வேலே. பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடந்து குகன் வேலே. திசைக்கரியை முதற்குளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசித்திர ஓடும். இன்று ஓரளவு நாம் வேல்மாறலில் பாதி பார்த்தோம், பாக்கிய பாதி பார்ப்போம் நாளைக்கு. ஏன்னா பார்க்கறதுக்கு பாதி பேருக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. நானும் என்னுடைய கடமையை அவனால அவன் செயலை செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயம் நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.